துன்மார்க்கனை எது விடுவிக்க மாட்டாது என்று சொன்னால், ஆவியை விடாது இருக்கிறதுக்கு. அமேன். அந்த ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கு அதிகாரம் இல்லை. அவனுக்கு மரண நாளின் மேலும் அதிகாரம் இல்லை. அந்த போருக்கு அவன் நீங்கி போவதும் இல்லை. அது மட்டுமல்ல, துன்மார்க்கரை துன்மார்க்கம் விடுவிக்க மாட்டாது. அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு ஆவியை விடாதிருக்கிறவனுக்கு அந்த ஆவியின் மேலே ஒரு மனுஷனுக்கும் என்ன செய்தான்னா அதிகாரம் இல்லை. ஏனென்று சொன்னால், அமேன், அவன் துன்மார்க்கமான காரியங்களை செய்து கொண்டு பாவத்தின் மேலே பாவத்தை செய்து கொண்டு அமேன் இருந்தார் என்று சொன்னால் அதை விட்டு அவன் விலகி வர வேண்டும். அதை விட்டு விலகி வர யாரால் கூடும்? நம்முடைய ஆண்டவரால் இயேசுவால் கிறிஸ்துவால் மட்டும்தான் கூடும். அவரை நான் அவன் பற்றி கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த துன்மார்க்கம் அவனை விடுவிக்க மாட்டாது. அருமையான சகோதர சகோதரர்களே, இந்த நாளில் துன்மார்க்கமான காரியங்களை செய்தால் அதை விட்டு வெளிவர ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம், வேண்டுதல் செய்வோம். கர்த்தர் நம்மளையும் காப்பாற்றி நடத்த நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.